உன் செயின் மோதிரம் பிரேஸ்லெட்லாம் எங்கடா காணோம்? இல்ல வீட்ல பீரோக்குள்ள ஏதாச்சும் கழட்டி வச்சிருக்கியா? போ போய் எடுத்துட்டு வா. ரெண்டும் அச்சசலா அப்படியே இருக்கான்னு பார்க்கலாம்.
ஏன் ஈஸ்வரி, விருந்துக்கு போயிட்டு வந்தவங்கள வீட்டுக்குள்ள கூட கூப்பிடாம வாசலே நிக்க வச்சு பண்ற காரியமா இது? முதல்ல பொண்ணு மாப்பிள்ளைய உள்ள வர சொல்லு, அப்புறம் பேசிக்கலாம் மேற்கொண்டு.
அதெல்லாம் முடியாதுப்பா. அவன் ஏதோ ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி டிசைன் வாங்கியிருக்காங்கன்னு சொல்றான்ல. அப்ப நாங்க ரெண்டு மோதிரம், ரெண்டு செயின், ரெண்டு பிரேஸ்லெட் இருக்கான்னு நாங்க பார்க்க வேண்டாமா? போடா, போய் எடுத்துட்டு வா.
அது இல்லக்கா, அந்த செயின் மோதிரம் பிரேஸ்லெட்லாம் இப்போ என்கிட்ட இல்லை.
இல்லையா? ஏன், எங்க போச்சு? டேய், எங்க போச்சுன்னு கேக்குறேன்.
போன மாதம் கருப்பண்ணை வந்து தொழிலுக்காக கொஞ்சம் பணம் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தாரு. ஆனால் அவருக்கு பணம் கிடைக்கல. அதனால நான் தான் அதை எல்லாத்தையும் அடகு வச்சு அவருக்கு பணம் கொடுத்தேன். அவர் இன்னும் கொஞ்ச நாள்ல மீட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஓ, எங்களுக்கு தெரியாம நீ இந்த வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டியா? வீட்ல இருக்கிற நகையை எடுத்துட்டு போய் அடகு வச்சு தானம் தர்மம்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்ட. யார கேட்டுடா இதெல்லாம் பண்ண நீ? எங்ககிட்ட ஏன் இதெல்லாம் சொல்லல?
சொன்னா நீங்க கொடுக்க விட மாட்டீங்கன்னு சொல்லி தான் நான் சொல்லலை.
பாத்தீங்களாங்க, இவன் என்ன வேலை பார்த்திருக்கான்னு பாத்தீங்களா?
ஏம்மா விடுங்கம்மா. அவன் ஏதோ வேலை செய்யற முதலாளிக்கு உதவி பண்ணணும்னு சொல்லிவிட்டு பண்ணியிருக்கான். அதை போய் இப்படி பெருசு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? முதல்ல எல்லாரும் உள்ள போங்க. ஈஸ்வரி, அந்த பணத்தை கொடு.
எதுக்குப்பா?
5 லட்ச ரூபா பணத்தை வீட்டிலே வைப்பாங்க. நான் பேங்க்ல போட்டு வைக்கிறேன், பணத்தை கொடு. கொடுன்றல்ல.
கொடு.
அதான் மலரு, அகிலா, நீங்க ரெண்டு பேரும் சீர் கொண்டு வந்ததுலையும் நகை கொண்டு வந்ததுலையும் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ரெண்டு மருமகள்களும் வீட்டுக்குள்ள அழகா வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்க போங்க.
சரி வாங்க, எல்லாரும் வீட்டுக்குள்ள வாங்கய்யா. வாப்பா, வாயா.
ஆ வாங்கப்பா வாங்கப்பா.
வெற்றி, புகழு வாயா.
வா புகழு.
ச்சே, சீர் கொண்டு வரமாட்டாளுங்க, வீட்டை விட்டு துரத்தி விடலான்னு பார்த்தா பணத்தை கொடுத்து நம்ம வாயை அடைச்சு விட்டாளுங்களே. ஐயோ,
அம்மா, நான் ஒன்று சொல்லாமா?
என்னப்பா?
இந்த செயின், மோதிரம், பிரேஸ்லெட்டு இதெல்லாம் கேட்காம இருந்திருக்கலாமா?
ஏண்டா?
இது எல்லாத்தையும் வாங்காத வரைக்கும் ஒரு மாதிரி கெத்தாக இருந்துச்சு. இது கை நீட்டி வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படியா இருக்கு? ஏய்
ஏய்,
Sorry sir.
அசிங்கமா விலை போன மாதிரி இருக்குமா?
புகழ.
வெற்றி,
அப்பா.
இந்த 5 லட்ச ரூபா பணத்தை கொண்டு போய் மாமாட்ட கொடுத்துட்டு வந்துடுறியா?
அப்பா.
ஆமாய்யா, அவன் கஷ்டத்துக்கு உதவி பண்ணத்தான் நாமளே பணம் கொடுத்தோம். இப்போ நாமளே அதை வாங்கிட்டு வந்துட்டோம்னா என்ன அர்த்தம்? இந்தாயா, போய் கொடுத்துட்டு வந்துடு போ.
சரிங்கப்பா.
வெற்றி, இந்த விஷயம் இந்த வீட்டில் யாருக்கும் தெரிய வேண்டாம்.
ஆ
யாரு கேட்டாலும் பணத்தை பேங்க்ல டெபாசிட் பண்ணியாச்சுன்னு சொல்லு.
சரிங்கப்பா.
சரிப்பா.
அடுத்தவனை ஒரு சிக்கல்ல மாட்டி விட்டு அதுல அவன் எப்படி எல்லாம் சிக்கிட்டு திண்டாடுறான்றதை நினைச்சு பாக்குறதே ஒரு தனி சுகந்தாயா.
அப்படியா?
ஆமையா, முடியல போட்ட முடிச்சு கணக்கா உன் மாமனை ஒரு ஏழை சிக்கல்ல மாட்டி விட்ட பாரு. எனக்கு தெரிஞ்சு அந்த மனுஷன் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம கண்ணாமூழி பிதுங்கி திரிவாருன்னு நினைக்கிறேன்.
ஏன்டா?
ஏன்னா இது வரைக்கும் உன் மாம எங்கேயும் பணத்தை புரட்டின மாதிரி தெரியல. ஏன் எந்த தோட்டம் தோறமும் வித்தது மாதிரி தெரியல. பேங்க்ல கீங்க்ல கடன் வாங்கின மாதிரியும் தெரியல. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உன் மாமன் இந்த ஏலத்தை எடுக்க மாட்டாருன்னு தான் தெரியுது.
இல்லடா, என் மாமா இதை கௌரவ பிரச்சனையா பாக்குறவரு. அதனால அம்புட்டு லேசில விட மாட்டாரு.
இதுக்கு பின்னால ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. அது என்னன்னு தான் நமக்கு தெரியல.
யோ, எங்களுக்கெல்லாம் அப்படி ஒண்ணு எதுவும் பெருசா நடக்கிற மாதிரி தெரியலையா பங்கு. எங்களுக்கு நம்ப தகுந்த வட்டாரத்துல இருந்து கடைசியா கிடைச்ச தகவல் படி உன் மாமன் சொத்தை விற்க நாயா பேயா அலைஞ்சாப்புல. ஆனா எங்கேயும் விற்கலங்கிறது தான்.
அழகரே,
என்னம்மா?
நீ இன்னைக்கு வீட்ல இருப்பியா இல்ல வெளியில எங்கேயாச்சும் போவியா?
ஏன், என்ன விஷயம்? நீ வேணா சொல்லு. வீட்டுல இருக்கட்டுமா வெளியே போட்டுமா?
விளையாடாதயா, சொல்லு.
மா, முதல்ல நீ என்ன விஷயங்கிறத சொல்லு.
இல்ல, நான் சோத்த சூடா வடிச்சு வச்சிருக்கேன். ஊத்திக்க நேத்து வச்ச மீன் குழம்ப சூடு பண்ணி வச்சிருக்கேன். பசிச்சுதுன்னா எடுத்து போட்டு சாப்பிட்டுக்க என்ன. அப்புறம் மீன் எல்லாத்துக்கும் பத்தாது, இருக்கிறத ஆளுக்கு பகிர்ந்துக்கிட்டு சாப்பிட்டுக்கங்க. அப்புறம் நீ எங்கேயாவது வெளியில போறதா இருந்தா கதவை பூட்டி சாவியை மேல வச்சுட்டு போயிடு, சரியாயா?
அதெல்லாம் சரிதான் தா. இப்ப நீ எங்க கிளம்பிட்டவ?
இல்லையா, சும்மா ஒரு வேலையா.
என்ன வேலை?
இல்ல சாமி, அம்மா வெரசா போயிட்டு வெரசா வந்துருவேன். ரொம்ப நேரம்லாம் ஆகாதியா.
ஏமே, என்ன வேலைன்னு கேட்டா வெரசா போய் வெரசா வாரேன்ற? தாயி, நீ எப்பனாலும் போயிட்டு எப்பனாலும் வா, யாரு கேட்க போறா? என்ன வேலைங்கிறத மட்டும் சொல்லிட்டு போ. இந்தா சாந்தா, என்கிட்ட இருந்து ஏதோ மறைக்கிற மாதிரி தெரியுது.
அழகரே, என்ன மன்னிச்சிட்டியா? உனக்கு தெரியாம நான் ஒரு விஷயத்த பண்ணலாம்னு நினைச்சேயா. எங்க நீ கோச்சுக்குயோன்னு நினைச்சதாயா அம்மா உங்ககிட்ட சொல்லல.
நான் ஏன் தா கோச்சிக்க போறேன்? என்ன விஷயங்கிறத முதல்ல சொல்லுத்தா.
வந்து என் தம்பி துரை இருக்கான் இல்லையா?
ஆமா.
வந்து அவனுக்கு அவசரமா பணம் தேவையா இருக்குதான். அவன் கேட்ட இடத்துல எங்கேயுமே அவனுக்கு பணம் கிடைக்கலையா. அவன் ரொம்ப கஷ்டப்படுறானா. ஏதோ சொத்து பத்தெல்லாம் கூட விற்கிறதா சொல்லி என் தம்பி ஊர் பூரா கேட்டுக்கிட்டு இருக்கானா.
சரி, அதுக்கு என்ன இப்ப?
அழகுரு,
சொல்லுமா.
அழகுரு.
அட சொல்லுமாங்கிறனே.
வந்தியா, இந்த பேங்க்ல போட்டு வச்சது அது இதுன்னு சொல்லி என்கிட்ட ஒரு 3.5 லட்சம் ரூபாய் இருக்கியா. அதை கொண்டு போய் துரை கிட்ட கொடுத்துட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுறையா.
என்னதான் இருந்தாலும் அவன் எனக்கு தம்பி இல்லையா? அவ கஷ்டத்துல இருக்கிறத என்னால தாங்கிக்க முடியலையா? இந்த பணத்தை மட்டும் போய் கொடுக்காதன்னு சொல்லாத சாமி. பாவண்டா உன் மாம. இப்ப மட்டும் நாம இதை கொடுத்து உதவலைன்னா உன் மாமா குடும்பத்தோட மறுபடியும் நாம உறவாடுறதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிடுயா. அதான் நான் போய் இந்த பணத்தை மட்டும் கொடுத்துட்டு வந்துடுறேயா.
என்னம்மா என்ன பேசுற நீ? சும்மா தம்பி தம்பிட்டு இருக்க. அவர் எனக்கு மாமாமா. என் தாய் மாமன் கஷ்டப்படும் போது அவருக்கு பண்ற உதவியை நான் எப்படிமா வேணான்னு சொல்லுவேன்? என்னதான் சண்டை போட்டாலும் அவர் என்ன தூக்கி வளர்த்து வருமா? அவர் மேல எனக்கு பாசம் இல்லாம போயிருமா? டேய் எப்படிரா எப்படிரா எனக்கு எப்படிரா தெரியாம போச்சு?
ஆஹா, பங்கு நாடகத்தை நடத்த ஆரம்பிச்சிட்டேன். இன்னைக்கு சாந்தாகதி அதோ கதிதான்.
இல்லை, அவருக்கு எவ்வளோடா பணம் தேவைப்படுது? அம்மா நீ உடனே போமா, நீ உடனே போய் மாமா கொடுத்துட்டு வாமா. அத மாமா நமக்கு திருப்பி கூட கொடுக்க வேண்டாமா? நம்ம குடும்பத்துக்காக எவ்வளவோ செஞ்ச அவருக்காக நாம இது கூட செய்யலைன்னா எப்படிமா? போமா, சீக்கிரம் போ.
ராசா, இதா இதா இப்பவே போய் கொடுத்துட்டு வந்துடுறியா?
ஏய் சாந்தா, என்ன ரெக்கைய கட்டி விட்டா பறந்து போயிருவ போல இருக்க. நீ சொன்னதை கேட்டு எனக்கு என் மாமன்தாமா முக்கியம், உடனே போய் பணத்தை கொடுத்துட்டு வான்னு நான் இது வரைக்கும் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நீ நம்பிட்டியா? இந்த பாரதா, சொல்றத நல்லா கேட்டுக்க. உன் தம்பி மேல இருக்கிற பாசத்துல வீட்டை விட்டு வெளியே கிளிய போன அம்மா மகன்ற உறவு இன்னியோட அத்துக்கும்.
ஐயோ
என்ன அப்படியே சொன்னு ஓடுறவ? அந்த ஆளுக்கு பணம் தேவைப்படுற மாதிரி கஷ்டத்தை உண்டாக்குனதே நான் தான்.
ஐயோ
எப்படி எப்படி நான் கஷ்டப்பட்டு பிளான் போட்டு அந்த ஆளை எதிர்த்து ஏலத்துல உக்காந்து விலையை ஏத்தி விட்டு அந்த ஆளுக்கு நஷ்டத்தை உண்டாக்குனா
ஐயோ.
நீ கடைசியில என் வீட்டுல இருந்து காசு எடுத்துட்டு போய் அந்த ஆளு குடுப்பியா? அப்படியே குறவழிய புடிச்சேன்னு வச்சுக்க, நாளை காலையில நீ போட்டோல தான் இருப்ப. பாத்துக்கதா, பாத்துக்க.
பாத்துக்க. அப்புறம் பேசாம உள்ள போய் படுத்துக்க. நான் அம்புட்டு தான் சொல்லுவேன்.
டேய் அழகரு.
அம்மா போயிரு.
அம்மா வேண்டாம்மா, அந்த ஆள் கஷ்டப்பட்டுட்டேன். அப்பதான் அவங்க அருமை அவருக்கு புரியும். பணக்காரனாவே இருந்தா பணம் மட்டும்தான் தெரியும், பாசம் தெரியாது. அதனால இப்போதைக்கு அழகர் சொல்றதை கேளுங்க.
அழகரு என்னதான்
பேசாம போயிருன்றல. சை, பாத்தீங்களாடா, பார்த்து பார்த்து என் மாமனுக்கு நான் ஆப்பு வச்சா பகுமானமா என் ஆத்தா அதை எடுத்து விட்டு வரேன்னு சொல்றத.
யோ விடியா, அதான் ஆத்தாவை போவேணான்னு சொல்லிட்டல, பிறகு என்ன?
யோ, இந்த ஏழை மேட்டர்ல மாட்டிக்கிட்டு உன் மாமே செத்தாயா?
இல்லடா மருதே, நான் இப்பவும் சொல்றேன், என் மாமன் ஏதாவது பண்ணியாவது இந்த ஏலத்தை எடுத்துருவாரு. ஆனா தோக்க மாட்டாரு. அப்படி தோத்துட்டாருன்னா அதை விட ஒரு சந்தோஷம் எதுவும் இல்லடா.
என்ன கடைசி நேரத்தில் இப்படி சொன்னா எப்படிண்ணே? நான் உங்களைத்தான் மழை போல நம்பியிருக்கேனே. என்ன நேற்று நான் கேட்கும் போது காலையில் கொடுக்கணும்னு சொன்னீங்களேண்ணே, இப்போ வந்து மாற்றி சொன்னா எப்படிண்ணே? அண்ணே கண்டிப்பாக தாரேன்னு சொன்னதுனால நான் வெளியில் கூட கேட்கலண்ணே. நம்மளுக்குள்ள கொடுக்கல வாங்கல் நிறையா இருக்குது, கைவிட மாட்டேன்னு சொல்லி தான் நம்பிக்கை இருந்தேன். ஆ ஆ ஆஹா அப்படியா? சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. சரி,
என்னாச்சுங்கய்யா? ஏதாவது பிரச்சனைங்களா ஐயா?
இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே 20 லட்ச ரூபா கட்டணும்டா பூசாரி. அந்த இந்தாண்டு 20க்கு 15 லட்சம் ரூபா வச்சுருக்கேன். இன்னும் 5 லட்ச ரூபா நத்த உரக்கடையில் கேட்டிருந்தேன். ரெடி பண்ணி காலையில் கொடுத்து வரும்னு சொன்னேன். ஆனால் கடைசி நேரத்தில் பணம் இல்லை, தர முடியாதுன்னு சொல்கிறேன். நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட எவனோ கஷ்டத்தில் இருக்காரு, பணம் கொடுக்காதீங்க, போனால் வராதுன்னு சொல்லியிருக்காங்க. அதான் அவங்க பேச்ச நம்பிக்கிட்டு நம்மளுக்கு பணம் இல்லைன்றாங்க.
ஐயா அதான் 15 லட்ச ரூபா இருக்குங்களா? இப்போ அதை கொண்டு போய் கட்டிட்டு 5 லட்ச ரூபா அப்புறமா தரேன்னு சொன்னா ஒத்துக்க மாட்டாங்களா ஐயா?
அப்படி கட்ட முடியாது பூசாரி. ஏலம் எடுத்தோம்னா ஏலத்தொகை மொத்தத்தையும் கட்டித்தான் ஆகணும். இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே எப்படி 5 லட்ச ரூபா பிரட்டி கட்ட போகிறோம்னு தெரியலையே.
ஏ பூசாரி, வீட்டில் போய் அம்மாட்ட நகரத்தை வாங்கி வரையா?
ஐயா, ஆ
பேங்கு கீங்கில் அடகு வச்சு கொடுக்க முடியாதுன்னு பார்ப்போம்.
ஐயா, எத்தனை கோயில், எத்தனை பள்ளிக்கூடத்துக்கு, எத்தனை கும்பாபிஷேகத்துக்கு நீங்க அள்ளி அள்ளி கொடுத்திருக்கீங்க. உங்களுக்கு இப்படி ஒரு கஷ்டமா ஐயா? இதெல்லாம் என்னால பார்க்க முடியலையா.
விடு பூசாரி, வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் கஷ்ட நஷ்டம் வரத்தான் செய்யும். அதெல்லாம் தாண்டித்தான் வாழணும். நீ வீட்டுக்கு போய் அம்மாட்ட இருந்து நகை வாங்கி வா.
சரிங்கய்யா.
வாங்க தம்பி, வாங்க மாப்பிள்ள.
வர மாமா.
என்ன இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க?
மாமா,
சொல்லுங்க மாப்பிள்ள.
அப்பா உங்ககிட்ட இந்த 5 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு வர சொன்னாரு.
மாப்பிள்ள, இது உங்க தம்பிக்கு சீருன்னு சொல்லி கொடுத்து விட்டது.
அதுதான் மாமா, அம்மா முன்னாடி பணத்தை பேங்க்ல போடுற மாதிரி வாங்கிட்டு அப்பா இந்த பக்கம் வந்து மாமாவுக்கு பணம் தேவைப்படும், இதை போய் கொடுத்துட்டு வந்துருன்னு சொன்னாரு. அதான் நானும் மாமாவும் எடுத்துட்டு வந்தோம். இப்போ நீங்க ஏலத்துக்கு பணம் கட்டணும்ல, இந்தாங்க மாமா, இந்த பணத்தை வாங்கிட்டு போய் கட்டுங்க.
அந்த தெய்வமே அனுப்பி வச்ச மாதிரி வந்து நிக்கிறீங்க ஐயா. இப்பதான் ஐயா பணம் குறைவா இருக்கு, எப்படி இந்த ஏலத்தொகையை கட்ட போறேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாரு தம்பி. ஐயா மட்டும் இன்னைக்கு இந்த ஏலத்தை எடுக்காம போயிருந்தாருன்னா ஊருக்குள்ள பல பேரு ஐயாவை கேவலமா பேசுறதுக்கு ஆர்வமா காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா செஞ்ச தர்மம் தலை காக்குன்றத இன்னைக்கு ரெண்டு கண்ணால பாக்குறேன் தம்பி. ஐயா செய்த தர்மம் தான் உங்களை இன்னைக்கு சரியான நேரத்துக்கு அனுப்பி வச்சிருக்கு. ஐயா என்னங்கய்யா பாக்குறீங்க? உங்க மாப்பிள்ளை தானே கொடுக்குறாரு, வாங்கிக்குங்க.
இந்தாங்க மாமா, வாங்கிக்கோங்க மாமா, புடிங்க, இந்தாங்க.
மாப்பிள்ள,
என்ன மாமா? ஐயோ மாமா, என்ன மாமா, ஏன் மாமா இப்படி அழுகுறீங்க? மாமா இங்க பாருங்க, சொன்னா கேளுங்க, யாராவது பார்க்க போறாங்க மாமா. மாமா கண்ணை தொடங்க மாமா.
இல்லைங்கய்யா, ஒவ்வொரு தடவையும் எனக்கு தோள் கொடுத்து நிற்கிறீங்கய்யா. நீங்கள் எனக்கு மருமகன் மட்டும் இல்லையா, நான் பெறாத மகன். நான் ஒரு மகனை பெற்றிருந்தா எப்படி எல்லாத்துக்கும் என் கூட நின்றுப்பானோ அப்படி நிற்கிறீங்கய்யா. நீங்கள் எனக்கு மருமகனை கிடைச்சது நான் செஞ்ச புண்ணியத்தோட பலன் மாப்பிள்ள.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா. நீங்க முதல்ல போய் சொன்ன நேரத்துக்குள்ள பணத்தை கட்டி ஏலத்தை எடுங்க.
அப்பா, கண் கலங்காம போங்க. நீங்க எம்புட்டு கம்பீரமான ஆளு. நீங்களே இப்படி கண் கலங்குனா அப்புறம் நாங்களாம் தைரியத்தை இழந்துருவோம்ப்பா. நீங்க முதல்ல பணத்தை கட்டுங்கப்பா, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
ரொம்ப நன்றிப்பா.
ஹலோ அம்மா.
மலரு, சொல்லு மலரு.
அப்பா எங்கம்மா?
அப்பா ஏலப்பணம் கட்டுறதுக்கு இன்னைக்குதான் கடைசி நாள் மலரு. அதான் அது விஷயமா வெளியே போயிருக்காரு.
அப்பா பண கஷ்டத்துல இருக்காருன்னு சொன்னியேம்மா, பணம் ஏற்பாடு பண்ணிட்டாரா இல்லையா? அப்பா இது வரைக்கும் எந்த ஏலத்தையும் எடுத்து பணம் கட்டாம இருந்ததில்ல. இந்த தடவை கட்டாம விட்டாருன்னா அவருக்கு ரொம்ப அசிங்கமாயிடுமா. அதான் எனக்கு ஒரே யோசனையாவே இருந்துச்சு. அம்மா, நான் வேணா ஒண்ணு பண்ணட்டுமா?
என்னடி?
நாட்டரச மாமா கிட்ட வேணும்னா அப்பாவோட நிலைமைய சொல்லி பண உதவி ஏதாவது கேட்கட்டுமா?
ஏய் மலரு, உனக்கு விஷயமே தெரியாதா?
என்னம்மா?
15 லட்சம் ரூபாய் கொண்டு வந்து குடுத்துட்டாங்கடி.
யாருமா?
யாரா? உன் மாமனாரும் உன் புருஷனும் தாண்டி.
என்னம்மா சொல்ற?
ஆமா மலரு, உங்க அப்பாவோட கஷ்டத்தை தீக்கறதுக்காக 15 லட்சம் ரூபாவ நீங்க விருந்துக்கு வந்த அன்னைக்கே மாப்பிள கொண்டு வந்து குடுத்துட்டாருடி.
எப்படிமா?
உங்க அப்பா பூர்வீக சொத்தை விக்கிறதுக்காக உன் மாமனார் கிட்ட விசாரிச்சிருப்பார் போல. அதுக்கு அவரு, தோட்டத்தை ஏன் எங்க கிட்ட விக்கிற, பண கஷ்டத்துக்காக உன் பூர்வீக சொத்தை விக்காத, எம்புட்டு பணம் வேணும்னு சொல்லு, நான் கைமாத்தா குடுக்கறேன்னு சொல்லி குடுத்திருக்காங்கம்மா.